சுந்தரி திருச்சி சட்ட பல்கலைக்கழகத்துக்கு தேர்வு பெற்றிருக்கிறார்.
தந்தை மகற்காற்றும் நன்றி அவையத்துள் முந்தி இருப்பச் செயல் என்று வள்ளுவனின் வாக்கிற்கிணங்க தமிழ்நாட்டு மாணவ மாணவிகளை உலக அரங்கில் முன்னிறுத்தும் நமது தமிழ்நாட்டின் மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கும், ஏனைய அமைச்சர் பெருமக்களுக்கும், ஆன்றோர்களுக்கும் சான்றோர்களுக்கும், பள்ளி கல்வித்துறையின் தூண்களாக விளங்கும் அரசு அதிகாரிகளுக்கும், அன்புக்குரிய ஆசிரிய பெருமக்களுக்கும், என் சக மாணவ தோழர்களுக்கும் என் முத்தான முதற்கண் வணக்கங்கள். என்னுடைய பெயர் ஜெயஸ்ரீ. தந்தை பெயர் பெருமாள், தாயார் பெயர் அமலா. இருவரும் கூலி தொழிலாளிகளாக உள்ளனர். கிருஷ்ணகிரி மற்றும் தர்மபுரி மாவட்ட அரசு பள்ளியில் பயின்று பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் தொண்ணூத்தாறு சதவீத மதிப்பெண்களுடன் தேர்ச்சி பெற்றேன். தற்போது தமிழ்நாடு அரசின் நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் சிறப்பு பயிற்சி பெற்று தாய்வான் நாட்டின் மினிஸ்ட்ரி ஆஃப் எஜுகேஷனின் ஊக்கத்தொகையுடன் குன்ஷான் யூனிவர்சிட்டியில் இளங்கலை இயந்திர பொறியியல் படிக்கப் போகிறேன். பன்னந்தூர் என்னும் குக்கிராமத்தில் பிறந்த எனக்கு தர்மபுரி நகருக்கு செல்வதே பெருங்கனவாக இருந்த காலங்கள் தாண்டி சிங்கார சென்னையில் பயிற்சி பெறவும் தற்போது கடல் கடந்து வேறொரு நாட்டிற்கு சென்று பயிலவும் வாய்ப்பளித்தது கல்வி எனும் ஆயுதம்தான். முதல் தலைமுறை பட்டதாரியான என்னால் முடியுமானால் நிச்சயம் உங்களாலும் முடியும். உங்களிடமிருந்து எதை வேண்டுமானாலும் பறிக்கலாம், நீங்கள் கற்ற கல்வியை தவிர. அதைத்தான் வள்ளுவரும் ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவருக்கு எழுமையும் ஏமா புடைத்து என்கிறார். என் மீது நம்பிக்கை வைத்த என் பெற்றோர்களுக்கும், என்னை செதுக்கிய ஆசிரிய பெருமக்களுக்கும், அரசு அலுவலர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியினை தெரிவிக்கிறேன்.